ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஒரு பயனுள்ள தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது ஆன்லைன் மூலமாக இந்த TNE services அப்படிங்கிற இந்த வெப்சைட் மூலமாக நீங்கள் ஒரு நிலத்தினுடைய FMB map download பண்ணுறீங்க, ஒரு புலப்படம் வந்து டவுன்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த புலப்படத்தை எப்படி தெளிவான முறையில் நம்ம டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிற தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேருக்கு பயனுள்ள தகவல், முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் நிறைய பேருக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணிவிடுங்க. இப்போ நான் ஒரு FMB map வந்து நார்மலாக நான் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த இ சர்வீசஸ் வெப்சைட்டில் போயிட்டு இந்த புலப்பட விவரங்களை பார்வையிட அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய மாவட்டம், வட்டம், கிராமம், அப்புறம் survey number, subdivision number select பண்ணிக்கோங்க. இன்கேஸ் வந்து நீங்கள் ஒட்டுமொத்த சர்வே நம்பருக்கும் அந்த FMB map download பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த உட்பிரிவு எண் அப்படிங்கிற பாக்ஸில் அதை கிளிக் பண்ணிங்கன்னா டேஷ் அப்படின்ட்டு இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டு உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்தீங்கன்னா ஓடிபி வரும். ஓடிபி கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மேப் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். உங்கள் நிலத்தினுடைய அந்த FMB map open ஆகுது. இப்போ நான் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த மேப்பில் வந்து பாருங்களேன். ஸோ உங்களுக்கு வந்து கசகசன்னு இருக்கும், ஒன்றுமே புரியல. நான் வந்து ஒரு சர்வே நம்பர்னுடைய ஒட்டுமொத்த நில வரைபடத்தையும் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். இது தெளிவாக இல்லைங்க பாருங்கள். எந்த சர்வே நம்பர் எதுக்கு, இந்த சர்வே நம்பருடைய அளவுகள் என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெளிவாக தெரியல. இந்த மாதிரியே நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்தோம் அப்படின்னா நம்மளால் அந்த FMB மேப்பை சரியாக ரீட் வந்து பண்ண முடியாது இல்லையா? ஸோ இப்படி இருக்கப்போ நீங்கள் எப்படி இந்த மேப்பை தெளிவாக டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன், எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஜஸ்ட்டு சிம்பிள் தான். நீங்கள் FMB map இந்த வெப்சைட்டில் போயிட்டு எல்லாமே ஓகே கொடுத்ததுக்கப்புறமா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அடிஷனலாக ஒரு வெப்சைட் பேஜ் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இதில் டிஃபால்ட்டாக ஓரியன்டேஷன் போர்ட்ரைட் அப்படின்னு இருக்கும், அது அப்படியே இருக்கட்டும். பேப்பர் சைஸ் வந்து A4ல் இருக்கும். ஸ்கேல் பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு ஃபிட்டுன்னு இருக்கும். இப்போது இந்த பேப்பர் சைஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது A4க்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு இதை அலைன் பண்ணி கொடுக்குது. இல்லை எனக்கு வந்து நல்லா கிளியராக தெரியணும் அப்படின்னா இங்கே நான் A0 அப்படிங்கிற சைஸ் வந்து கொடுத்துக்கிறேன். பேப்பர் சைஸ் வந்து A0 கொடுத்துட்டு ஜஸ்ட்டு ஷோ மேப் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணதும் அடுத்ததாக பாருங்கள், கொஞ்ச நேரம் லோட் ஆனதுக்கப்புறமா உங்களுக்கு அந்த சரியாக ரீட் பண்ணுற மாதிரி மேப் ஓப்பன் ஆயிரும். இங்கே பாருங்கள், இப்போ நான் அந்த மேப் அப்படியே ஜூம் பண்ணுறேன். மொதல் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது, எவ்வளோ தெளிவாக இருக்குதுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், எல்லா சர்வே நம்பரு, அந்த சர்வே நம்பரினுடைய அளவுகள், சப்டிவிஷனில் இருக்கக்கூடிய அளவுகள் எல்லாமே வந்து உங்களுக்கு தெளிவாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி கிளியராக வந்து நீங்கள் மேப்பை டவுன்லோட் பண்ணிக்கிட்டால் தான் நீங்கள் ஃபீல்டில் போய் செக் பண்ணும்போது உங்களால் தெளிவாக வந்து செக் பண்ண முடியும். இது நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருக்குது, அதனால தான் இந்த ஒரு வீடியோ வந்து பதிவிட்டிருக்கேன். இல்லை நான் வந்து பேப்பர் சைஸ் மாற்றணும்னு விரும்பலை அப்படின்னா அந்த A4லேயே வச்சுட்டு கீழே பாருங்கள், ஆக்சுவல் மேப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது பக்கத்தில் ஒரு சின்னதாக ஒரு பாக்ஸ் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிட்டு ஜஸ்ட்டு ஷோ மேப் அப்படிங்கிறத கொடுத்தீங்கனாலும் உங்களுக்கு தெளிவான ஒரு மேப் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். இப்போ ஓப்பன் ஆகுது பாருங்கள். ஓகே, ஸோ A0 சைஸ்க்கும் இந்த ஆக்சுவல் மேப்புக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் நீங்கள் என்ன ஆகுது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த ஒரு லைன் இருக்குது பார்த்தீங்களா, ஜி லைன் சொல்கிறோம் இல்லையா, அந்த ஜி லைன் மேலே அந்த நம்பர்ஸ் வந்து இருக்குது. அந்த சப்டிவிஷன் பண்ணப்பட்ட அந்த நிலங்களினுடைய அளவுகள் வந்து இந்த ஜி லைனுக்கு மேலே வந்து ரிட்டர்ன் ஆகுது. ஸோ அது படிக்கிறதுக்கு பார்க்கறதுக்கு கொஞ்சம் நம்மளுக்கு கரெக்டாக இருக்காது. ஸோ அதனால் எப்போ நீங்கள் ஒரு மேப் டவுன்லோட் பண்ணுறதா இருந்தாலும் இந்த மாதிரி தெளிவாக மேப் வந்து இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பேப்பர் சைஸில் போயிட்டு A0 அப்படிங்கிறத கொடுத்துட்டு ஜஸ்ட்டு ஷோ மேப் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நீங்கள் மேப் டவுன்லோட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களால் தெளிவாக அந்த மேப் வந்து ரீட் பண்ண முடியும். பாருங்கள். ஸோ தெளிவாக வந்து மேப்பை ரீட் பண்ண முடியும். இந்த ஒரு ட்ரிக் வந்து எல்லோரும் தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி அடுத்த வீடியோவில் இந்த மேப்பில் நிறையா சிம்பிள்ஸ்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஸ்கொயராக ஒரு சிம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கே பாருங்கள், அந்த எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டர் சிம்பிள் மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த நிலத்து மேலே டிரான்ஸ்மிஷன் லைன் வந்து போகுது அப்படின்னு அர்த்தம். ஹை வோல்டேஜ் டிரான்ஸ்மிஷன் லைன் போகுது அப்படின்னு அர்த்தம். ஓகே, இந்த மாதிரி வந்து ரெசிஸ்டர் சிம்பிள் கொடுக்க இப்படி வளைஞ்சு வளைஞ்சு இப்படி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அது வந்து அந்த நிலத்து மேலே ஹை வோல்டேஜ் லைன் போகுது அப்படின்னு அர்த்தம். ஓகே, இந்த மாதிரி நிறைய குறியீடுகள் வந்து இருக்குது மேப்பில். அதெல்லாம் என்னுடைய அடுத்த வீடியோவில் வந்து பதிவிடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா முடிஞ்சவரை நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.